அன்புள்ளங்களுக்கு வணக்கம். மலேசியாவின் அடுத்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா என்ன கார் தெரியுங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நானெல்லாம் பிறக்காததுக்கு முன்னாடியே இருந்த காருங்க. அப்பேற்பட்ட ஒரு விண்டேஜ் கார் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் நம்ம. என்ன காருன்னு கேட்குறீங்களா? போக்ஸ் வேகனில்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பீட்டல் பிஸ்கட். அதே அந்த விஜய் படம் ஞாபகம் வந்துருச்சு, பிகில் அப்படின்னு அப்படின்னு வாயில் வந்திருக்கு. பீட்டல் பீட்டல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த பீட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டா படத்தில் வந்து பாருங்க அந்த வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்குன்னு அந்த வண்டினா அந்த வண்டியே இல்லைங்க, மலேசியாவில் நம்ம எடுக்கிற இந்த வண்டி இந்த வண்டி மாதிரி அது இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வோக்ஸ்வேகன் பீட்டல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப திணூட்டு இருக்குதுங்க. டோர் கதவே வந்து ரெண்டு கதவு தான் இருக்குது இதில். இது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆலஜின் உங்களுக்கு ஹெட்லைட்ஸ் பழைய காலத்து அந்த காலத்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இண்டிகேட்டர் ரெண்டு எங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. வோல்க்ஸ்வேகன் லோகோ எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. பானட் பார்த்தீங்களா நேராக மேலேருந்து கீழே இறங்கி பானட் கீழே வரைக்கும் வரும். இது வந்து பானட் ஓப்பன் எந்த பக்கம்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் நிற்கணும். எல்லா எல்லா வண்டியும் அந்த பக்கம் வரும், இது வந்து இந்த பக்கம் வரும். டோரில் என்ன வீடு தெரியுங்களா? அங்கே வந்து இழுத்து விட்டு போட்டு நீக்கினா போதும். எப்படிங்க எங்கே இன்ஜினை காணோம் அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து சேஃப்டி இதுக்காக மூடி வச்சுருக்காங்க இந்த இடம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து இவங்க வந்து ஓட்டுறதில்லை, இது வந்து வின்டேஜ் காராக யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, அதுக்காக வச்சுருக்குறாங்க. இது வந்து டேங்க், பெட்ரோல் டேங்க். கீழே வந்து பிரேக்கு, இது அவ்வளோதான். இங்கே இதுதான் முன்னாடி விஸ்கு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே எங்கே இன்ஜினை காணோம் அப்படி தான் நினச்சிருப்பீங்க. அதுதான் மேட்ரு. இந்த வண்டியில் இன்ஜின் பின்னாடி இருக்குது. ம் லாக் ஆயிடுச்சு. இந்த முன்னாடி பம்பர் வந்து இது வண்டியோடு வர்றதுன்னு நினைக்கிறேன். ஒரிஜினாலிட்டி வண்டியோடு வர்றது. ஆமாம், வண்டியோடு வர்றது. இங்கே பாருங்க, சன்ஷேடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க முன்னாடி. எப்படி அது வந்து அப்படியே சும்மா வளைய வளையமாக ஜன்னலில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே வந்து கேரியர் கேரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. சைடு மரம் உருண்டை மரம் ரெண்டு. இங்கே பார்த்தீங்களா ஃபுட் ஸ்டெப். ஆ ரைட் போகலாம், ரைட் போகலாம், ரைட் போகலாம், ரைட்.
வண்டி உடஞ்சிருக்கு.
அதெல்லாம் வண்டி உடையாது. என்ன ஸ்ட்ராங் தெரியுமா வண்டி? நம்ம ஊர் அம்பாஸ் அந்த காலத்தில் இருக்குன்னு தெரியுங்களா? அம்பாஸ்டில் அம்பாஸ் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த குவார்டர் கிளாஸோட மகிமை என்னன்னு. காற்று நல்லா உள்ளே வர்றதுக்கு இதுதான் லாக் இப்படி ஓப்பன் பண்ணி நீக்கிறது. சைடு ஃபுட் ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் பீடிங் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் பிஎட் பீடிங் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே பின்னாடி புறக்கால வந்தீங்கன்னா கண்ணாடி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இங்கே வந்து ஏர் வெண்ட்டு, இண்டிகேட்டர் டெய்லைட்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குதுன்னு. வண்டி நிலத்தோட நிலமா அப்படியே பதிஞ்சு கிடக்குது. இங்கே வந்து நம்பர் பிளேட்ஸ் லைட்ஸு. இதை திருப்பி தூக்கணும். இதுதான் இன்ஜின், வோக்ஸ் வேகனோட இன்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் வெயிட் உங்களுக்கு பின்னாடி இருக்காட்டி கொஞ்சம் அமுத்துற மாதிரி தெரியுது. பெட்ரோல் இன்ஜின், பெல்ட்டு கில்ட்டு எல்லாம் பாருங்கள், ஃபுல் ஓப்பனில் இருக்குது அப்படியே. இன்னும் ரன்னிங் கண்டிஷன் வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். இது ஆக்சுவலாக இந்த வண்டியில் ஏசி பவர் ஸ்டீரிங் வராது. இவங்க ஏசி மாட்டிக்கிறாங்க, கம்ப்ரஸர் ஏசி மாட்டி பவர் ஸ்டீரிங் பண்ணிக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி எப்படி வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். ம் அவ்வளோதான். அப்புறம் பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துலேயே டியூவல் சைலன்சர், அந்த காலத்துலேயே டியூவல் சைலன்சர். சரி வாங்க, உள்ளே என்ன இருக்குது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்பா இங்கே பாருங்க, என்ன வெயிட்டு, என்ன ஸ்டெடிங்க டோரு. அடே சாமி, இது வந்து உருளை. ஆமாம், பவர் விண்டோ அப்போ கிடையாது. இதை லாக் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஜாமான் கீமான் வச்சுக்கலாம். டோர் லாக் பண்ணுறக்கு இடம். எக்ஸலேட்டர் பெடல் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேருந்து வருது, தெரியுதுங்களா? வளைஞ்சு இங்கே வேறு வளைஞ்சிருக்குது வேறு. எங்கேருந்து வருது வேறு. இதை பிரேக்கு எங்கேருந்து வருது தெரியுதுங்களா? இந்த பக்கம் பாருங்கள், எக்ஸலேட்டர் எங்கேருந்து போகுது, கால் மறைக்குது உங்களுக்கு. ஸ்டேரிங் பாருங்க, என்ன ஒரிஜினாலிட்டி இருக்குது ஸ்டேரிங். இது ஆறுனுங்க. இது வந்து பெட்ரோல் கேஜு, மீட்ரு வரும். இன்னும் அப்படியே அந்த பழசு மாறாமல் அப்படியே இருக்குது அந்த அந்த வின்டேஜ் ஸ்டைலு. இது வந்து ஹெட்லைட்டு, இது வந்து ஹெட்லைட்டுக்கு, இது வந்து வைப்பருக்கு. வைப்பருக்கு ரெண்டு ஸ்டெப் இருக்குது. இது வந்து சும்மா அந்த இது நீக்கி உள்ள, அப்போ அந்த சிகரெட் ஆஸ்டேன்னு சொல்லுவாங்க இதையே. சாவி இந்த இடத்துல போடுறதுங்க. இது ஏசி மட்டும் இவங்க ஆல்டர் பண்ணிக்கிறாங்க கீழேங்க, அவ்வளோதானே. இங்கே ஒரு கைப்பிடி பெரியவங்களுக்கு இதுக்கெல்லாம். இது வந்து ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு இந்த இது நல்லா அமுத்துனோம்னா ஓப்பன் ஆகிக்கும். எப்படி முருகா திருமுருகா அமுத்துனா சரி, அவ்வளோதான். ரெண்டு சன்சைடு அழகாக. அதுக்கப்புறம் இங்கே மிரர், அவ்வளோதான். ரெண்டே டோர் தானுங்க. பின்னாடி வந்து அந்த டோரை சாய்ச்சி பின்னாடி போய் கோரணும். நம்ம இருக்கிற உடம்புக்கு பின்னாடி போய் கோர முடியாது. அதனால் வந்து நம்ம இப்போது ட்ரையல் போகலாம் வாங்க. போகலாங்களா? சாய் பார்த்தீங்களா, ஃபியட்டு மாதிரி எப்படி ஏசி. இதை கியருங்க. ரிவர்ஸ் கியர் எப்படி தெரியுமா? இப்படி அமுத்தி செகண்ட் போட்டால் ரிவர்ஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆஹா, முதல் முறையாக ஓட்டுறேன் என் வாழ்க்கையில் வோக்ஸ்வேகன் பீட்டல். அப்பா கொஞ்சம் நல்லா கொண்டுக்கலாம். ம் பென்ஸ் வருது பின்னாடி.
இண்டிகேட்டர் பார்த்தியா எதுன்னு? இந்த குச்சி இண்டிகேட்டர் எப்படி லெஃப்ட்டு ரைட்டு செமையாக இருக்குது.
ஆஹா.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குதுங்க வண்டி ஓட்டுறக்கு. ஆ பா, ஏன்னா அந்த காலத்தில் நினச்சி பாருங்கள் எவ்வளோ பெரிய வண்டி இது.
ஆமாங்க.
வோக்ஸ் வேகன்கிறது ஒரு மிகப்பெரிய பிராண்ட் அன்னைக்கு. ஆ அவ்வளோ பெரிய வண்டி இது.
ம்ஹ்ம்.
சூப்பராக இருக்குதுங்க வண்டி. சஸ்பென்ஷன்லாம் அப்படியே ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. ஆனால் இந்த காலத்தில் இல்லையே சஸ்பென்ஷன் இந்த மாதிரி. இது ஹேட்ச்பேக் தான். என்ன தான் ஹேட்ச்பேக் இருந்தாலுமே அப்படி தேர்டு நாலு கீர் தானுங்களாமா வண்டிக்கு, ரிவேர்ஸோடு அஞ்சு கீரு. பிரேக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து போடணும். ஏன்னா பிரேக் வந்து கம்மியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா வெறும் முன்னாடி ட்ரம் பிரேக் மட்டும்தான். இதுக்கெல்லாம் அப்புறம் உங்களுக்கு ஏது அப்புறம் டிஸ்க் பிரேக் அந்த காலத்துலேயே இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அப்பா ஆயிரத்தி ஐநூறு சிசிங்க. இது எத்தனை பிஹெச்பி எத்தனை என்எம் டார்க்குன்னு தெரியல. சப்போஸ் நம்ம tmf காருக்கோ தெரிஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வோக்ஸ் வேகன் பீட்டலோடது இண்டிகேட்டர் போர்டுங்க ரைட்டில். சைடு மிரரு எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு. ஒரு குட்டியூண்டு மிரர் தான் அவ்வளோ கிளியராக தெரியுது. சீட்டிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இத்தனைக்கும் பழைய அவங்க பழைய கால சீட் கவர் அப்படியே வச்சுருக்கிறாங்க இன்னும் ஒரிஜினாலிட்டியாக. உட்காந்தா நல்லா புஷ்குன்னு உள்ளே போயிடுச்சு கொலியாக. பவர் ஸ்டேரிங் பண்ணியிருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் அந்த ஒரு ஃபீல் இல்லை. பட் ஏதோ ஒரிஜினல் ஸ்டேரிங்காக இருந்தாலே இன்னும் நல்ல ஃபீல் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்து அந்த ரிட்டன் ஆகிற இதெல்லாம் இல்லை. வேறு வண்டி ஏதோ ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரியர் இன்ஜின் வண்டி முதல் முதல்ல என் வாழ்க்கையில் பார்த்தா ஓட்டுறேன். அந்த ஸ்பீடு அவங்களது. சரி, இந்த பீட்டல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வோக்ஸ் வேகன் பீட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டம், அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டில் வந்த வண்டி எப்படி இருக்குதுன்னு. உண்மையிலே எனக்கு ஓட்டுறக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையிலே மலேசியாவில் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு வண்டி கொடுத்த நம்ம tmf விமலுக்கு வந்து நம்ம ஒரு thanks சொல்லிடுறோம் இந்த வண்டிக்கு. அவங்க அப்பாவுக்கும் ஒரு thanks சொல்லிடுறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye tmf.